பட்டியலை விட்டு வெளியேறுவோம். எஸ்சி பட்டியல் தேவையில்லை. முன்னுரிமை அடிப்படையில் எம்பிசி பிசி சேர்த்துடு.
வெளியேற்று, வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. உரிமை காப்போம், உரிமை காப்போம், உழவு குடியன் உரிமை காப்போம். கட்டி எழுப்புவோம், கட்டி எழுப்புவோம், பாண்டிய ராட்சியை கட்டி எழுப்புவோம். விடுதலை செய், விடுதலை செய், மன்னர் குடியை விடுதலை செய், மருதநில குடியை விடுதலை செய். உரிமை காப்போம், வென்று எடுப்போம். மருத நில குடிகளை திட்டமிட்டு முடக்கப்பட்ட திராவிட கட்சி ஆளி தொழித்து விடுதலை செய், விடுதலை செய், தேவேந்திரர்களை விடுதலை செய், தேவேந்திரர்களை விடுதலை செய். நெல்லின் மக்கள், நெல்லின் மக்கள், நெல்லின் மக்கள், நெல்லின் மக்கள், அடிமை சமூகம், அடிமை சமூகமா, அடிமை சமூகமா, அடிமை சமூகமா? வெளியேற்று, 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 பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். தாழ்ந்த சாதி, தாழ்ந்த சாதி என்ற இழிவை ஏற்க மாட்டோம், என்ற இழிவை ஏற்க மாட்டோம். உடை தருவோம், உடை தருவோம், பட்டியலை உடை தருவோம், பட்டியலை உடை தருவோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்காது, ஏற்காது. பாண்டியர் குடிகள், பாண்டியர் குடிகள் பட்டியல் இருப்பதை ஏற்காது. உடைத்து நொறுக்குவோம், உடைத்து நொறுக்குவோம், பட்டியலை உடைத்து நொறுக்குவோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், தலித்தியத்தை ஏற்க மாட்டோம். விடுதலை செய், விடுதலை செய், மருத நிலத்தலை விடுதலை செய், மருத நிலத்தலை விடுதலை செய். ஓங்கி அடிப்போம், உரக்க சொல்வோம், உலகத்திற்கு சொல்வோம், உலகத்திற்கு சொல்வோம்.
டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், மன்னர் குடியே, மன்னர் குடியே, மன்னர் குடியே, மன்னர் குடியே, பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே, பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். இழி சாதி பள்ளன் என்றும் தலித் என்றும் ஹரிசனம் என்றும் ஒடுக்கப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் எந்த கரையும் எந்த அசிங்கத்தையும் ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். விடுதலை செய், விடுதலை செய். வேளாண் குடியை விடுதலை செய். மன்னர் குடியை விடுதலை செய். பாண்டியர் குடியை விடுதலை செய். வேந்தர் குடியை விடுதலை செய்.
குண்டாண்டடிகள் தாக்கிய போதும்.
நன்றி உறவுகளே, கொஞ்சம் உட்காருங்க. இது வந்து.